ஆ
இங்கே நல்லா மக்கள் நல்லா பொதுமக்கள் நல்லா கூட்டமாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வெயில் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
ஆ
இங்கே போட்டிருந்த கீழே மேட்டை போட்டால் பூரா வெயில் தாங்க மாட்டாப்புல மேட்டை பூரா கிழிச்சு எடுத்து போகிறாங்க. ஒன்றும் முடியல.
ஆ
கொஞ்சம் அந்த டயத்தில் வந்திருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ கொஞ்சம் லேட்டாக வரனால வெயில் முடியாமல் மக்கள் பூரா மேட்டை பூரா கிழிச்சு எடுத்து பூரா நிழல் கூட இல்லாமல் பூரா மக்கள் பூரா அவதாயப்பட்டுக்கிருக்கு.
ஆ
வெயில் அடிக்க ஓவராக வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது.
ஆ யார் லேட்டாக வந்துட்டா?
Vijay கொஞ்சம் அந்த டயத்துக்கு வர சொல்லியிருக்கலாம், கொஞ்சம் முன்னாடி வர சொல்லிட்டாரு. இருந்தாலும் பார்த்துக்குறோம், அதையும் நாங்கள் ஏற்றுக்கிட்டு தான் இருக்கோம், இல்லைன்னு இல்லை.
ஆ ஆ
இருந்தாலும் வந்து வெயில் தாக்கம் தாங்க முடியாமல் அவரை வந்து குறை சொல்ல முடியாது.
ஆ
வெயில் தாக்கம் ஓவராக இருக்கனால அவங்க கீழே மேட்டை போட்டிருந்தா மேட்டை பூரா கிழிச்சு எடுத்து நிழல் கூட போட்டிருக்கோம்.
மேட்டை கிழிச்சு என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் நிழல் கூட இருந்தால் இந்த டென்ட்டு போட்டு உட்காந்து நாங்கள் உட்காந்துருக்கோம்.
டென்ட்டு. ஓ, இது மாதிரி டென்ட் போட்டிருந்தா உங்களுக்கு வசதியாக இருந்திருக்கும் முதல்ல.
மொதல் கொஞ்சம் பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் விட இருந்தாலும் மழைக்காலம் கொஞ்சம் வெயில் ஓவர் தாக்கமாக இருக்குது. இருந்தாலும் பார்த்துக்குவோம், சரி பண்ணிக்கிறோம்.
இப்போ திடீர்னு மழை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? மேட்டை பூரா கிழிச்சு போட்டீங்களா
மழை வந்துச்சுன்னா மழையில் நனைஞ்சு நிற்போம். நாங்கள் ஏற்கனவே அவர் வந்து என்ன ஊர் இந்த ஊரில் மீட்டிங் போட்டிருந்தா மழையில் நனைஞ்சிக்கிட்டு தான் நின்றுருந்தோம்.
விக்கிரவாண்டியில்? விக்கிரவாண்டியில் மழை பெய்யலையே.
விக்கிரவாண்டி இல்லை, விக்கிரவாண்டி இல்லை. அவர் ஆரம்பத்தில் அங்கே மொத மொத அந்த மீனவர்களுக்காண்டி இதில் மீட்டிங் போட்டிருந்தாப்புல.
ம்
அது நான் ஒரு கடலூர் மாவட்டத்தில் மீட்டிங் போட்டிருந்தார். அப்போ மழை அவர் வர்றப்போ மழை பெய்யுது. அம்முட்டு பேருமே நாங்கள் இந்த மழையில் நின்று நாங்கள் வேடிக்கை தான் பார்த்துக்கோம். அவரும் மழையில் நின்று பார்த்து அவர் எங்களை பார்த்துட்டு மழையில் இப்படி நிற்கிறாங்களேன்னு கண்ணீர் வடித்தார். அடிச்சிட்டாலும் பரவாயில்லன்னு அவரும் கண்ணீர் வடிச்சுட்டு அழுதுட்டு பரவாயில்ல நம்மளுக்காண்டி மக்கள் வந்திருக்காங்க, உங்களுக்கு நல்லது செய்கிறோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ம் ம்.
அவருக்காண்டி நாங்கள் எது இருந்தாலும் செய்வோம்.